வணக்கம் என் ஆரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது உங்கள் சுமிக்கு மனநோய் முத்திவிட்டது, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய டேட் நெருங்கி விட்டது அப்படிங்கிறத கன்ஃபார்மாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நேற்று நைட்டு பூரா நான் தூங்கலை, கவலையில். அது சுமியை நினச்சி கிடையாது, என் பேரனையும் என் சின்ன மகனையும் நினச்சி நான் ரொம்ப கவலையில் இருக்கேன். அதாவது நேற்று ரொம்ப பேர் சொன்னீங்க என்கிட்ட, ஆறு மணி லைவில் வந்து இந்த மாதிரி உங்கள் அச்சு பையனையோ இல்லை பெரிய பையனான்னு தெரிலங்க, யாரோ ஒரு ஆளை வந்து கெ கெட்ட வார்த்தையில் தேவையில்லாமல் வந்து சுமி பேசுது, அது யாருன்னு தெரியல, ஒருவேளை வீட்டுக்கு வெளியே இருந்தாங்களா உள்ளே இருந்தாங்களா யாருன்னு தெரியலங்க, நீங்கள் என்னன்னு பாருங்கண்ணே அப்படின்னோடனே நான் சொன்னேன், அந்த மாதிரிலாம் அவள் பேசுகிறதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது, என் பெத்த பிள்ளைகளெல்லாம் அப்படி பேச மாட்டாளே, ஐயோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நம்பலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். ஆனால் நைட்டு நான் எப்பயுமே பத்து பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்போ இல்லை எனக்கு யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்கங்கிறத அப்புறம் தான் நான் செக் பண்ணுவேன். அந்த வகையில் நேற்று நைட்டு லைவ் முடிஞ்சிட்டு ஃபேஸ்புக்கில் அரை மணி நேரம் லைவை முடிச்சுட்டு என்னுடைய வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்குறேன். உண்மையிலே நீங்கள் சொன்னது கரெக்டு தான். தேவையில்லாமல் என் பெத்த மகனை வார்த்தைகளால் அவ்வளோ ஒரு கொடூரமான வார்த்தை அதை பேசி சுமி திட்டியிருக்கா. நான் அந்த ஆதாரத்தோடு தான் நான் வந்திருக்கேன். இது வந்து நிறைய பேர் வந்து பேக் ஐடி சேனல் பார்க்குறீங்களா என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அவள் பேசின விஷயம் இதில் முழுசாக வந்திருக்கு. அதை உங்கள் முன்னால் நான் அந்த போட்டு காட்டுறேன்.
ம், இல்ல நான் யா நான் போறேன்னா நீ போறியான்னு பாப்போம். அட தேவடியா நாயே, இருங்கடா அவுசாரி நாய்களா, இருடா இருடா முண்டை, இருடா முண்டை, உனக்கு இருக்குடா.
அது என் சின்ன பையன் வாய்ஸு. வீட்டை விட்டே கிளம்ப போகிறேன் என்னன்னு புரியுதா? அதாவது இந்த அம்மா பக்கா பிளான் போட்டுருச்சு. இப்போ அந்த வீட்டில் இருக்கிறது அந்த அம்மாவுக்கு வேப்பங்காயாக கசக்குது. நான் சொன்னேன்னா இல்லையா, எங்கேயோ போக போகிறா, இல்லை ஏதோ ஒரு சூழ்ச்சி வலையில் சிக்க போகிறா, எவனோ கல்யாணம் முடிக்க போகிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தையை காட்டியிருக்கேன். இதுதான் நடந்திருக்கு. அதனால தான் இந்த அம்மா அவ்வளோ தைரியமாக என்னையவும் திட்டுறது, என் மயங்களையும் திட்டுறது. பாவம், எங்களை வேணால் நீ என்ன வேணாலும் திட்டிட்டு போ, ஆனால் அந்த பச்சை மண் சின்ன பையன் அந்த ஆரியன் என்ன பண்ணுவான், அவன் பால் வேணும்னு சொல்லி பசிக்கு அழுதுருக்கான். அவன் சின்ன பையன், அவனுக்கு அச்சுவுக்கு என்ன தெரியும், போய் பால் கலந்து கொடுக்க தெரியுமா? அவள் அதில் லைவில் இந்த இதில் சொல்லியிருக்கா, ஏன் நீயே பாலை வந்து கலக்கி கொடுக்க வேண்டியது தானே, அதை விட உனக்கு என்ன வேலைங்கிற அதை நான் கேட்குறேன். ஏண்டி அதை விட உனக்கு என்ன புடுங்குற வேலையா? ஏண்டி இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு காலையில் ஒரு இருபது நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு பார்ட்டு ஒன்று பார்ட்டு டூன்னு போட்டு நாற்பது நிமிஷம் பேசி அறுத்து தள்ளுற.
இது போக ச நைட்டு உட்காந்துக்கிட்டு ஒன்றரை மணி நேரம் லைவுங்கிற பேரில் அறுத்து தள்ளுற, எங்கள் ரெண்டு பேரையும் கழுவி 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 ஊத்துற. நீ எக்கேடு கெட்டு நாசமாக போ, எங்களுக்கு அது தேவை கிடையாது. நீ என்ன பேசினாலும் நாங்கள் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவோம். நீ ஒரு குலைக்கிற நாய், நான் உன்னை கண்டுக்கிறவும் கிடையாது. ஆனால் அந்த பச்சை மண், தாயில்லா பிள்ளை, பெத்த தாயை விபத்தில் பலி கொடுத்துட்டு அவன் ஒரு அனாதையாக நிற்கிறான். எத்தனை தாய் வந்தாலும், என் மையன் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அந்த மொத தாய், அந்த மொத அந்த ஒரு பாசத்துக்கு ஈடு வருமா? உன்னை எதுக்காக அவன் அந்த வீட்டில் வச்சிருக்கான்? அத்தம்மா அத்தம்மான்னு. சரி, நம்மளுக்கு இல்லைன்னாலும் சரி, நம்ம பிள்ளைக்கு நம்ம எங்கேயாவது வெளியே ஈவெண்ட்டு ஏதாவது கல்யாண ப்ரோக்ராமு அங்கங்கன்னு போனால் பிள்ளையை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணுமே. எத்தனை நாள் தான் நம்ம சம்மந்தக்காரம்மா வீட்டிலேயே போய் விடுறது? நம்ம பிள்ளைய நம்ம தாயை பார்த்தா, அத்தம்மா பார்த்தா அது ரத்தம் துடிக்கும், நல்லா பார்த்துக்குறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தானே உன்னை அந்த வீட்டில் வச்சிருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு பாலை கலந்து பசியோடு இருக்கிறவனுக்கு கலந்து கொடுக்கறத தவிர உனக்கு அன் அப்படி என்ன ஆணி பிடுங்குற வேலை? இதில் வந்து அதை கலந்து கொடுன்னு சொன்ன என் மகனை சின்னவனை தேவடியா பயலேன்னு கேட்குறேன். அப்போ நீ எந்த அளவுக்கு இந்த மீடியாவுக்குள்ளே அடிக்ட் ஆகி போய் கிடக்குற? அப்போ உனக்கெல்லாம் வந்து உன்னை அந்த வீட்டில் அவன் வச்சிருக்கலாமா? நான் கேட்குறேன். ஒரு காலத்தில் அவனை பார்க்க போகிறதுக்காக மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கதறி கதறி அழுதியில, ஐயையோ என் மகனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, ஐயையோ என் மகன் ஜெயிலுக்கு போயிட்டான், யாராவது காப்பாற்றுங்களேன், உதவி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி இதே மீடியாவுக்குள்ளே உட்காந்து கத்துன நாதாரி நாயே, இன்றைக்கி என் மகன் உட்காந்துக்கிட்டு பால் கலந்து கொடுங்கன்னு சொன்னது ஒரு குற்றமா? இல்லை அப்படி உனக்கு ஒரு வீடியோ போடுறது குற்றமா? இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, யாரோ திடீர்னு வந்துடுறாங்க, என்ன பண்ணுவேன்? வீடியோவை டக்குன்னு கட் பண்ணிவிட்டு முக்கியமான வேலைன்னா அதை முத முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதே வீடியோவை முதல்ல எடுத்துகிட்டு போவோம். இதில் என்ன தப்பு இருக்குது? அதை விட்டுவிட்டு நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு ஊடால வந்துக்கிட்டு பால் கலந்து கொடு அதை கலந்து கொடுங்குற? நான் போய் தனியாக போயிட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ இவ எல்லாம் பிளான் போட்டு தான் நடத்திக்கிட்டு இருக்கான். நேற்று நைட்டு என் மகன்கிட்ட பெரியவங்கிட்ட இதை பற்றி நான் பேசினேன். நான் அவனை ஏற்கனவே வந்து ஒரு தடவை இவளுடைய வீடியோக்கெல்லாம் நான் அனுப்பி விட்டேன். உங்கள் அம்மா பேசுகிற பேச்சுவார்த்தையெல்லாம் சரியில்லைப்பா, இதை என்னான்னு பாருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அவன் ஒரே வார்த்தையில் சொன்னது, என் வாழ்க்கையை என்னை வாழ விடுங்க, தேவையில்லாமல் உங்கள் பிரச்சனையை என்கிட்ட கொண்டு வராதிங்க அப்படின்ட்டான். அதோடு அவனுக்கு எந்த விஷயத்தையுமே நான் கொண்டு போகிறதில்ல. பேசாமல் அவனாவது நிம்மதியாக இருக்கட்டும், அவனுக்கு மன உளைச்சல் கொடுக்க வேணாம். நம்ம தான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இங்கிட்டு அங்கிட்டு வந்து க கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். அவனாவது சந்தோஷமாக இருக்கட்டும், ஒரு பொண்டாட்டியை இழந்த பையன் அப்படின்னு சொல்லி நானும் அவனுக்காக எதையுமே சொல்கிறதில்ல. ஆனால் நேற்று நடந்த விஷயம் என் மனசில் அப்படியே ஈட்டியை வச்சு குத்துனா மாதிரி, என் பெத்த பிள்ளைய பார்க்குறத விட என் பேரனை பார்க்குறத விட உனக்கு அப்படி என்ன புடுங்குற வேலைன்னு கேட்குறேன். இதில் நாலஞ்சு பேர் கூட கான்காலில் வந்து நீ வந்து பேச்சுவார்த்தைகள், இது போக என்னை வந்து மிரட்டல் வேற, அதுவும் உண்மைதான் தான். அதையும் நான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். என்னை வந்து இந்த மலேசியாவிலேருந்து யாரோ ஒரு ஆளை விட்டு பேச விட்டு கெட்ட கெட்ட வார்த்தை, இது எனக்கு தேவையா? உன்னை மீடியாவுக்கு கொண்டு வந்ததுக்கு எனக்கு இது தேவையா? இங்கே பாருங்க,
என்னடா டேய் சிக்கா,
மலேசியாவில இருந்து பேசுறேன். சுமி கிட்ட உன் நம்பரை வாங்கினேன். சொன்னியா லைவ்ல உக்காந்துக்கிட்டு இருபத்தாறு வந்து என்னத்தை கிழிக்க போறாங்கன்னு? நீயும் அந்த ஊரெல்லாம் மேய்ஞ்சி வந்தவளை வச்சிருக்கீங்க. சொல்லி வை அவகிட்ட, இருபத்தி ஆறாம் தேதி வந்து கீழே உள்ளதை வந்து சிறைக்க வேணாம்னு சொல்லு. நாங்க மலேசியா ஸ்டைல எப்படி புடுங்குறோமோ அப்படி புடுங்குறோம் நாங்க, சரியா?
கேட்டிங்களா? இது இன்னும் போகுது, காது கொடுத்து கேட்க முடியாது அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தைகள். இதை விட அது அந்த அம்மா கூட இன்னொருத்தன் பேசியிருக்கான், அவன் அதை விட பயங்கரமான கெட்ட கெட்ட வார்த்தைகள், கொலை மிரட்டல்கள். இதெல்லாம் வந்து தேவையா? உன்னை மீடியாவுக்கு நாங்கள் கொண்டு வந்ததுக்கு ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன், உனக்கும் எனக்கும் பிடிக்கலன்னா முறைப்படி டைவர்ஸ், வக்கீலை பார்ப்போம், சட்ட ரீதியாக போவோம், விலகுவோம். அதை விட்டுட்டு ஆட்களை அனுப்பி விட்டு ஃபோனில் ஆட்களை பேச வச்சு அந்த அம்மா நம்பர் முத கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அந்த அம்மா ஜனவரி இருபத்தாறாம் தேதி வரட்டும். நேற்று நைட்டே இதை வந்து நான் சூர்யா கிட்ட போட்டு காட்டிட்டேன். சூர்யா சொன்னால் இப்போவே நான் வந்து லைவில் உட்காந்து ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து இதை போட்டு காட்டினேன். லைவில் உட்காந்து நான் இதை பேச வேண்டாம், வேணவே வேணாம். காவல்துறை எதுக்கு இருக்காங்க, நம்ம சட்டப்படி போவோம். தேவையில்லாமல் ஆட்களை வச்சு இங்கே பாரு சுமி, உனக்கு ஒன்று நான் சொல்லவா, நீ இனிமே தான் வந்து இன்னும் பல பல விளைவுகளையும் ஆபத்துகளையும் சந்திக்க போகிற. அது வந்து ஓன் தலையில் நீ ஏன் அள்ளி போடுறது, இதுக்கு நாங்கள் காரணம் கிடையாது. நான் பல தடவை உனக்கு நான் எச்சரிக்கை பண்ணியிருக்கேன், யாரையும் நம்பாத, யாருக்கிட்டையும் பேசாத. இப்போ நீ நிறையா பேர் கூட கான்காலில் கான்காலில் பேசி உன்னை உசுப்பேத்தி விட்டு நீ வந்து உன்னுடைய எப்படி நீ ஒரு சாதாரண அம்பியாக இருந்தவ இன்றைக்கி வந்து அந்நியனாக மாறி இருக்க. உன்னுடைய கேரக்டர் வைஸு, உன்னுடைய ஆக்டிவிட்டீஸு, உன்னுடைய பேச்சுக்கள், உன்னுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே தடித்தனமான பேச்சு, கொடூரமான பேச்சு, இன்ன வார்த்தைகள் கிடையாது. அவ்வளவு தூரம் அவதூறாக பேசிக்கிட்டு இருக்க. இது உண்மையிலே சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு, உனக்கு மாத்திரம் இல்லை, என் மகனுடைய வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் இது பெரிய பாதிப்பாக உண்டாகும். நைட்டு வந்தால் பருத்திப்பால் விற்கிறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா இடியாப்பம் விற்கிறாங்க, பாசிப்பருப்பு விற்கிறாங்க, இப்போ என்னடானா ஜாடி மூடிங்கிறாங்க. நான் ஒரு ஃப்ளோவில் நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய போய் இப்படி வந்து இப்படி நான் என்னத்தை சொல்ல, நான் என் குடும்ப விஷயமே பெருசாக இருக்குது. ஒரு ஜாடியை வாங்கி தாண்டா அந்த சுமியை தூக்கி மூடிக்குள்ளே போட்டு அடைக்கணும். ஐயோ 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 ஐயோ. அதாவது நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, சுமி என்னைய ஒரு புலோவில் பேச விட்டுக்கிட்டு இருக்கும்போது ஊடால யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, அமைதியாக இருங்கப்பா. நீ போகிற பாதை சரியில்லை சுமி, இதுக்கு மேலே என்னால் எதுவும் பேச முடியாது. உண்மையிலே சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், என் மயன்கிட்ட நான் பேச போகிறேன். இந்த பேரனை பார்த்துக்கிற பொறுப்பை என்கிட்ட கூட ஒப்படை, சூர்யா கிட்ட கூட ஒப்படை. நாங்கள் ஒழுங்காக அவனுக்கு பார்த்து நேராக நேரத்துக்கு அவனுக்கு வந்து என்னென்ன வேணுமோ சத்தான உணவுகள் நல்லபடியாக அவனுக்கு வந்து பீடியா சோறு கலந்து கொடுத்து அவனை நேராக நேரத்துக்கு நாங்கள் பார்த்துக்குறோம். முடிஞ்சால் அச்சுவை கூட இங்கே அனுப்பி விடுங்க. இவகிட்ட இனிமேல் யாருமே இருக்க முடியாது. இவ வந்து ஒரு கொடூர ராட்சசியாக மாறிட்டா. இவளுடைய பேச்சுவார்த்தைகள்லேருந்து எல்லாமே வந்து கர்ண கொடூரமாக போயிருச்சு. இனி இவ கூட வந்து இருக்க வச்சோம்னா மேற்கொண்டு அடுத்து இன்னொரு கேஸில் தேவையில்லாமல் அந்த சின்ன பையலை சிக்க வச்சிருவா அச்சுவை. இது நல்லா தெரியுது. ஏன்னா நான் வந்து ஒரு விஷயம் வருதுன்னா யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேம்பாங்க. அதை மாதிரி இவளுடைய ஆக்டிவிட்டிஸ் போகிற போக்கை பார்த்தா கண்டிப்பாக இவளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயில் உறுதி. இதை என்னால் கணிக்க முடியுது. ஏன்னா இவ போகிற பே பேச்சுவார்த்தைகள், இவ க யா வச்சிருக்கிற கூட்டாளிகள், இவளுடைய அந்த சப்போர்ட்டர்ஸாக பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் இன்னைக்கு உசுப்பேத்தி விட்டுருவாங்க. உன்னைய தூண்டி விட்டு தூண்டி விட்டு உன்னைய பேச வச்சு பேச வச்சு இன்னைக்கு குடும்பத்தை பிரித்து நடுத்தெருவில் நிப்பாட்டிட்டாங்க. பழைய சுமி இல்லைங்கிறது இந்த இந்த அம்மா ஒரு ஆள் பேசுகிற பேச்சிலே தெரிஞ்சு போயிருச்சு. நாங்கள் இருக்கோம், நீ என்ன வேணாலும் பண்ணு, அவனை வீட்டுக்குள்ளே ஏற்றாத, அவன் எதுவும் வாங்கி கொடுத்தா திங்காத, உனக்கு என்ன வேணும் நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உன்னைய தூண்டி விட்டு உனக்கு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லி உசுப்பேத்தி கடைசியில் நான் உனக்கு அவ்வளவு செஞ்சேன், உனக்கு இவ்வளவு செஞ்சேன், இந்த காசை பூரா எடுத்து டேபிளில் வை, இல்லையா உன் வீட்டை விற்று அந்த பணத்தை கொடு, இப்படி கேட்குற நிலைமை ஒரு நாள் நீ கொண்டு வந்து விடுவ. நான் நேற்று என் மகன்கிட்ட நேற்றே சொல்லிட்டேன், பேசாமல் மகனே நீ ஒழுங்காக விலகி வேறு பக்கம் போயிரு, இவ கூட எந்த டச்சும் வச்சுக்கிறாத, உன் பங்கை பிரிச்சுட்டு அவங்களுக்கு என்ன சேர வேண்டியதோ அதை கையில் கொடுத்துட்டு உன் வேலையை பார்த்துட்டு நீ தனியாக போயிரு. இந்த சின்ன மகனையும் பேரனை அவனையும் என் சின்ன மகனையும் நீ பார்த்துக்க. இவளை வந்து இவளுடைய வாழ்க்கையை இவ தேர்ந்தெடுத்துட்டாளாம், யாரோ புதுசாக வந்து யாரையோ பிடிச்சிருக்கிறாளாம், உதயகுமாரோ உதயாவோ, அதனால் நீ எதையுமே கண்டுக்கிறாத, இவ போய் பட்டு திருந்தினாலும் திருப்பி வீட்டுக்கு ஏற்றாத. ஒரே வார்த்தை, உன் விஷயத்தை நீ பார்த்துக்க. ஏன்னா என் பேரனு இதனால் கெட்டு போயிடுவேன். அவனுக்கு பசியமத்துறதை விட உனக்கு அப்படி என்ன புடுங்குற வேலைன்னு கேட்குறேன். ஒரு பச்சை மண் பசியால் பாலுக்கு தவிக்குது. பெத்த தாய் இருந்தால் இப்படி தான் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு அந்த பையனை கவனிக்காமல் இருப்பாளா? இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, அவனுக்கு சின்னவன் இருக்கான் பாருங்க அச்சு, அவனுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்குறது இல்லையா? இவன் என்ன பண்ணுறா, அன்னைக்கே நான் போனேன் பார்த்தீங்களா, மீனும் இறாலும் வாங்கிட்டு போனேன் பார்த்தீங்களா, போய் வச்சுட்டு ஒரு டீ போட்டு தரல, ஒரு காப்பியோ டீயோ போட்டு தரல, பச்சை தண்ணி அள்ளி கொடுக்கல, வாங்கின பொருள் மீன் அதெல்லாம் வாங்கிட்டு வந்ததை கழுவலை, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலை, அப்படி அப்படியே போட்டுட்டு ஃபோனில் யாரையோ மூணு பேர் நாலு பேரை கான்கால் எடுத்துட்டு ஆமாம் இங்கே தான் இருக்கார் வந்துட்டார் அப்படி அன்றைக்கே சொன்னேன்னா அப்படின்ட்டு மாடிக்கு போனவன் ஒன்றரை மணி நேரமாக வரலை. திருப்பி நானே குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சரி அதுக்குண்டான ஜாமானை கேட்டேன், வெள்ளைப்பூடு வெங்காயம் எங்கே இருக்குன்றதுக்கு, அதுக்கும் வந்துக்கிட்டு மாடியில் இருந்துக்கிட்டு அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் என் பப்புவை தூக்கிட்டு இதெல்லாம் நேற்று நைட்டு என் பெரியம்மா என்கிட்ட சொல்லிட்டேன். டே அன்றைக்கி வந்தேன், பப்புவை தூக்குற அன்னைக்கு வந்தேன், பொங்கலுக்கோ பொங்கலுக்கு முதவோ இந்த மாதிரி உங்கள் அம்மா உட்காந்துக்கிட்டு என்னைய வந்து இப்போ கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறதுடா, ஒரு அப்பனுக்கு பிறந்தவனான்னு கேட்குதுடா, என்னைய கூத்தியான்னு சொல்லுதுடா, இதுக்கு தான் உங்கள் அம்மாவுக்கு மீடியாவுக்கு வந்து வர வச்சு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து இப்படி ப பண்ணேனா ரொம்ப கேவலப்படுத்துகிறாடா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆமாம் விடுங்கத்தா, அப்புறம் நான் ரொம்ப டென்ஷன் ஆனேன்னா அப்புறம் நான் அடித்தேன்னா அவங்க தாங்க மாட்டாங்க, என்னை டென்ஷன் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவனும் சொன்னான். நான் கண்டிக்கிறேன்னு திருப்பியும் கண்டிக்கிறேன்டா. நான் என்ன சொல்கிறேன், இதனால வந்து இழக்க போகிறது இப்போ எனக்காவது சூர்யா அப்படிங்கிறவ ஒரு ஆதரவாக இருக்கிறான். ஏதோ சண்டை போட்டால் ஒன்று எங்கள் அம்மா வீட்டுக்கு வருவேன், இல்லாட்டினா சூர்யா கிட்ட போயிடுவேன். ஆனால் நீ என்னையும் இழந்துட்ட, இப்போ உன் பாடு தான் திண்டாட்டம், என்னையும் இழந்துட்ட. என் மகனும் பெரிய மகனும் இனிமேல் உன்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிற மாட்டேன்ட்டான். சின்ன மகனுக்கு அந்த அளவுக்கு வந்து வழி நடத்திட்டு போகிறதுக்கு உண்டான இது கிடையாது. அவன் வந்து ஆள் தான் வளர்ந்தவனாக இருந்தாலும் அவன் குழந்த மாதிரி தான். ஆக அவனும் இதுதான். நீ எவனையோ நம்பி போய் கடைசியில் ஏமாந்து யாருமே இல்லாமல் நடுத்தெருவில் நீ நிற்க போகிற. பெரிய மகனும் ஏற்றுக்கிற மாட்டான். நானும் முழுக்க முழுக்க உனக்கு டைவர்ஸை கொடுத்துட்டு வக்கீலை வச்சு என்ன பண்ணணுமோ பண்ணிவிட்டு முறைப்படி சூர்யாவை போய் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். அவளும் தான் அவங்க அப்பா பேரை போட்டு ஆதார் கார்டு ரெடி பண்ண சொல்லிட்டான். பாலவிநாயகங்கிற பேர் என் புருஷன் வேணாம், ஆதார் கார்டில் மாற்றிருங்கன்ட்டா. அடுத்து முறைப்படி டைவர்ஸ் கொடுக்க போகிறான். கொடுத்துட்டு வந்துட்டானா நானும் உனக்கு டைவர்ஸை கொடுத்துட்டு நான் இங்கிட்ட கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னா அவளுடைய முழு கண்ட்ரோலில் நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் என் மையன் பெரிய மையன் உன்னை ஏற்றுக்கிற மாட்டேன். நான் அவன்கிட்டயே பேசுகிறேன்னு வையி, டே அம்மாவை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கடா, திருப்பி நீ கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ போய் இந்த இப்போ எப்படி போனேன் நாலஞ்சு வருஷமாக சரத்துங்கிறவனை நம்பி திருப்பி இப்போ வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து ஏற்றிக்கிட்டேன். அது நான் சொன்னதுனால. இப்போ அடுத்து இதே மாதிரி ஒரு பிரச்சனையாகி நீ வெளியே போய் உன்னை இந்த மலேசியா சிங்கப்பூர் எல்லாம் கை விட்டுருச்சுன்னு வையி, திருப்பி நீ எங்கே வருவ? எத்தனை நாளைக்கு உனக்கு இந்த யூடியூப்பில் உனக்கு வருமானம் வரும்? உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? நானும் சூர்யாவும் நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை நான் டைவர்ஸ் பண்ணி அவன் பாலவிநாயகத்தை அவன் டைவர்ஸ் பண்ணி ஒற்றுமையான வாழ்க்கை வாழ போயிட்டோம்னா நான் போய் என் மைண்டை சொல்ல முடியாது.
நீங்கள் யாருன்னு கேட்பேன். அவங்களுக்கு நீங்கள் யாரும்பேன். நீங்கள் எங்களுக்கு தகப்பேன் தான், ஆனால் சுமிக்கு நீங்கள் யார்? புருஷனாக இருந்தால் நீங்கள் அதை சொல்லுங்கள், நீங்கள் தகப்பன் தான் எங்களுக்கு. அப்படிங்கும்போது எதுக்காக நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறீங்க? அவங்க எக்கேடு கெட்டு போனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி தான் என் பெரிய பையன் சொல்லுவேன். இவ இன்னொரு ஆளை போய் கல்யாணம் முடித்தாலோ இல்லை இன்னொருத்தையும் கூட போய் குடும்பம் நடத்தினாலோ நான் வந்து அவன் மேலே ஒரு பாசம் எப்பயுமே வச்சுருப்பேன். அந்த வகையில் நான் சொல்லுவேன் என் மகன்கிட்ட. ஆனால் அந்த வகையை நீ ஏற்படுத்திக்கிறாத. இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு உன்னை வந்து ஒரு உடல் சுகத்துக்காகவும் உன்னுடைய வெள்ளை தொழிக்காகவும் உன்னுடைய சதைக்காகவும் ஆசைப்பட்டு உன்னைய கூப்பிட்டு வச்சு கொஞ்ச நாளைக்கு அவனுடைய காம இச்சைகளை தீர்த்துட்டு திருப்பி உன்னைய பற்றி விட்டுருவேன். அவனுடைய அன்பு வந்து உண்மையான அன்பு கிடையாது. இப்போ எவ்வளவோ பேர் சூர்யாவை சொல்கிறாங்க, குதிரை மூஞ்சி, அவள் ஆம்பளை, அவள் சுப்பண்ணா, அவள் வந்து கருவாச்சி, அவள் கட்டப்பையி, குணா குகை என்னென்னமோ சொல்கிறான் இல்லை. ஆனாலும் நான் என்ன ஏன் அவளை விடாமல் இருக்கேன், ஏன் அவள் கூட பாசத்தோடு இருக்கேன்? காரணம் அவள் என் மேலே வச்சுருக்கிற பாசம், அது உண்மையான பாசம். அதனால தான் இப்போ வரைக்கும் பணங்கிறது ரெண்டாவது விஷயம். அது எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இப்போ நீ அவ சூர்யாவாக இருக்கட்டும் இல்லை உலகத்தில் யாராக இருக்கட்டும், பணத்தாசை இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாது. பணத்தையும் தாண்டி ஒரு ஒரு குணம் இருக்கும்ல, அந்த குணம் அவகிட்ட இருக்குது. அடித்தாலும் முடித்தாலும் சிக்கா நம்மளுக்கு தான். எப்படி தான் போனாலும் என்னைய விட்டு ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ கூட அவள் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு முடியாதவன். அந்த அளவுக்கு என் மேலே பாசத்தை கொட்டி வச்சுருக்கான். அந்த பாசத்தோட வெளிப்பாடு தான் என்னை முரட்டுத்தனமாக மூர்க்கத்தனமாக அடிக்கிறான். அது ஒரு வகையான முரட்டு காதல். அதனால் இவ வச்சிருக்கிறது உண்மையான பாசம். இவளை நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் நீ இருக்க பத்தியா, உன்னைய கூப்பிடுறேன் பத்தியா, அவன் உண்மையிலே உன்னை வந்து உன்னை அன்புலையும் பாசத்துலையும் கூப்பிடல, உன்னை அனுபவிக்கிறது கூப்பிடுறேன். நீ போயிட்டு இதனால் நீ இழக்க போகிறது என்னென்ன தெரியுமா? அத்தம்மா அத்தம்மான்னு சொல்லி அந்த மழலை குரலில் பேசுகிற அந்த பேரனை, அம்மா அம்மான்னு சொல்லி உன் மேலே பாசமாக இருக்கிற அந்த சின்ன மகனை, எவ்வளவுதான் இருந்தாலும் சரி நம்ம பொண்டாட்டி தான் இறந்து போச்சு, அம்மாவையாவது நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற பெத்த பிள்ளைய இவ்வளோ பேர்த்தையும் நீ இழந்துட்டு நீ உனக்கு எப்படி அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து நீ இப்போ தேடிக்கிட்டு கண்மூடித்தனமாக ஒரு ஒரு மூர்க்கத்தனமாக ஒரு புத்தியை வந்து கடன் கொடுத்துட்டு ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாத மாதிரி இப்போ நீ நடந்துக்கிட்டு இருக்க. ஏதோ ஒரு க குருட்டாந்தனமாக போய்கிட்டு இருக்க. இது எதில் போய் முடியுங்கிறத நான் பல தடவை உனக்கு எச்சரிக்கையும் கொடுத்துட்டேன். இப்பயும் சொல்கிறேன், உனக்கு இனிமேல் உன்னை வந்து நான் வந்து கண்டிக்கிறதுக்கோ அறிவுரை சொல்கிறதுக்கோ எனக்கு தகுதி கிடையாது. அந்த தகுதியை நான் இழந்துட்டேன். நான் சூர்யா கூட போனதோடய இழந்துட்டேன். ஆனால் நான் வந்து ஒரு பொது மனிதனாக, ஒரு ஆடியன்ஸாக, ஒரு உன உன் பாணியில் சொன்ன போனால் ஒரு கமாண்டராக நான் உனக்கு ஒரு அறிவுரை சொல்கிறேன். தேவையில்லாமல் அரசனை நம்பி புருஷனை கை விட்டுறாதங்கிறது தான் இது. அது புருஷங்கிறது இந்த புருஷனுக்கும் சமம் பொருந்தும், குடும்பத்துக்கும் பொருந்தும். எவனையோ நம்பி குடும்பத்தை கை விட்டுறாத, அவ்வளோதான் உனக்கு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீ தேடுற அன்பு உனக்கு யாருக்கிட்டையும் கிடைக்காது. உனக்கு வந்து கவுன்சிலிங் தான் கடைசியில். நீ மண்டையை பிச்சுக்கிட்டு ஒரு பைத்தியக்காரிச்சியாக நீ அலைய போகிற அந்த நாள் வர்றதுக்கு பக்கத்தில் இருக்குது, அது வரக்கூடாது. சரி, நம்ம பொண்டாட்டிங்கிறதுக்காக என்னுடைய அறிவுரையாக அட்வைஸாக சொல்கிறேன், ஏற்றுக்கிட்டு நடக்கிறது நடக்காது உன் இஷ்டம். தயவு செய்து இப்பயும் சொல்கிறேன், இந்த வாட்ஸ்அப்பில் அமுக்கி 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 மெசேஜை போட்டு போட்டு பாஸ் பண்ணுறதை நிப்பாட்டு. அதுதான் உனக்கு வினையாக போக போகுது. ஆதாரபூர்வமாக உன்னை உள்ளதல்ல போகிறதுக்கு அதுதான் நிற்கிது. சொல்லிட்டேன், எச்சரிக்கையும் கொடுத்துட்டேன். ஏற்கனவே அப்படி தான் சின்ன வேணா யாருன்னே தெரியாமல் இருந்துச்சு அச்சு. அவனை தேவையில்லாமல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு அவன் ஐடியை போட்டு அவனை ஒரு விஷயத்தில் சிக்க வச்சு இன்றைக்கி அவன் போக்சோ கேஸுக்கு அவன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அதோடைய முடிவுகள் தீர்ப்புகள்லாம் இன்னும் வரலை. எல்லாத்தையும் யோசிக்காமல் அந்த அவ சொல்கிறாங்கிறதுக்காக எவ அந்த சேனா கீனா, சேனா கீனானா யார் தெரியும் உங்களுக்கே, செட்டப் கிளவி. அவள் சொல்கிறான்னு சொல்லி நீ ஒரு பக்கம் சூர்யாவை திட்டு, நான் ஒரு பக்கம் திட்டுறேன்னு சொல்லி அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுனன்னா பெத்த பிள்ளைய ஜெயிலுக்கு அனுப்புனவங்கிறத மறந்துடாத. அவனுக்கு போக்சோ கேஸை போட்டு விட்டு அவன் வாழ்க்கையவே கெடுத்தவங்கிறதையும் மன மறந்துடாத. இன்றைக்கி நீ உட்காந்துக்கிட்டு அவளுக்கு ஜால்ரா கொட்டிக்கிட்டு திரியிற. அவள் வந்து எப்படி தெரியுமா, இன்றைக்கி நீ ஓடு இவளை சுமியை வந்து சூர்யாவை கெட்ட வார்த்தையில் திட்ட திட்ட அவளை வந்து அவுசாரி தேனா இப்படிலாம் பேச பேச அவளை திட்ட திட்ட இவளுக்கு இனிக்கும். கூத்தியான்னு சொல்ல சொல்ல ஊரார் ஒதுக்கி வச்ச கூத்தியா சிங்கப்பூருக்கு போனால் பாத்தியான்னு சொன்னால் அவளுக்கு அங்கே குழு குழுன்னு இருக்கும். இதே வந்து நீ ஒரு நாள் இவளை கெ செட்டப் கிழவியவையோ இல்லை என்னையவோ சூ சூர்யாவையோ பேசாமல் நிப்பாட்டிட்டேன்னா, நான் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டேன்னா அதே சேனாக்கினா உன்னை எப்படி பேசுகிறாங்கிறத மாத்திரம் பாரு. பழையபடி அந்த ரெக்கார்டை தூசி தட்டி எடுத்து போட்டு உன்னையும் கிழித்து உன்னையும் உள்ளே தள்ளுறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுப்பா. உலகத்தில் நான்லாம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், உன் மேலே இவ்வளோ ப பாசமும் அன்பும் வச்சுருக்கிறனால தான் உனக்கு இவ்வளோ விளக்கம் கொடுக்குறேன். இதையும் தாண்டி கண்மூடித்தனமாக நீ பேசிக்கிட்டு லைவில் உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தைகளை அதிகமாக பேசுறியான். இப்போ அதையும் சொல்லி முடிச்சிடுறேன். கெட்ட வார்த்தைகள் காது கொடுத்து கேட்க முடியலங்கிறாங்க. வார்த்தைகள் இந்த வார்த்தைன்னு இல்லைங்க, அவ்வளவு தூரம் பேசுகிற பேச்சுக்களும் சிரிக்கிற சிரிப்பும், அவங்க சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா தேனா சிரிப்பு மாதிரி இருக்குங்கிறாங்க. தேனானா காதில் தேன் வந்து பாயிற சிரிப்பு இல்லை, தேனா சிரிப்பு அப்படி இருக்குங்கிறாங்க. சிரிப்பெல்லாம் குறை குறைச்சிக்க ரைட்டா? நீட்டாக லைவ் போடு, சந்தோஷமாக இரு. உன் சேனலை வந்து நீ காப்பாற்றிக்க. நான் உன் சேனலையெல்லாம் அழிக்க மாட்டேன். ஏதோ நான் சும்மா ஆத்திரத்தில் சொல்லுவேன். ஆனால் உனக்கெல்லாம் அது மாதிரிலாம் நான் எந்த ஒரு செயலையும் பண்ண போகிறதும் இல்லை. உன் ஐடிக்கு ஸ்பேனராக வந்து எவனையும் பிளாக்கில் போடுறதும் இல்லை. நீ என்னைக்கு ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால் என் ஐடியை என் கையில் கொடுன்னு சொன்னியோ அன்னைக்கே வந்து குமரேசன் சொல்லி உன் ஐடியை என்னதுலேருந்து லாக் அவுட் பண்ணிட்டேன். ஸ்பேனராகவும் நான் வேணான்ட்டேன்.
என் சார்பாக இனிமேல் சொல்கிறேன், ஒரு கமெண்ட்டை கூட உன் லைவில் வந்து நான் அழிக்க போகிறதே கிடையாது. அது முடிஞ்சு போன கதை, சரியா? நீ ஏன் கற்பனை பண்ணிக்கிட்டு சேனலுக்கு உன் பிரச்சனைக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் தான் செஞ்சேன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், சேனலு என் கையில் இல்லை. இது எங்கள் அம்மா மேலே சத்தியம் சத்தியம் சத்தியம், சரியா? உன் பாடு. இனி உனக்கு எது நடந்தாலும் அதை நான் கண்டுக்க போகிறதில்ல. திருந்துனா திருந்து, வருத்தப்படும் போது வருவ, அன்னைக்கு நான் உன் கூட இருக்க மாட்டேன். என் குடும்பம் சூர்யான்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஓகேவா மக்களே? நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா? யோசிச்சு சொல்லுங்கள். சும்மா சும்மா சுமி ஆர்மி, சுமிக்கு ஃபார் ஜஸ்டிஸ் இதெல்லாம் விட்டுருங்க. உண்மையான சுமி என்னங்கிறத இன்னும் பார்ப்பீங்க. ரைட்டா? பாய்.